மதுரை நகரம் முழுவதும் சித்திரை திருவிழா ஆனந்தத்தில் ஒளிர்கிறது. தெருக்களில் கொடிகள் பறக்கின்றன, விளக்குகள் ஜொலிக்கின்றன, பக்தர்கள் ஆரவாரம் செய்கின்றனர். மீனாட்சி அம்மன் கோவில் முன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடினர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கோவில் வாசலில் நாதசுவரமும் தவில் முழக்கமும் ஒலிக்கின்றன. இன்று புனித நாள். மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருடன் திருக்கல்யாணத்தில் இணைகின்றாள். வேதமந்திரம் முழங்க மக்கள் குரலெழுப்புகின்றனர். அம்பாரத்தில் அமர்ந்திருக்கும் அம்மன் நகரின் தெருக்களில் ஊர்வலம் வருகின்றாள். மக்கள் மலர் தூவி குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டுகின்றனர். அடுத்து கருடவாகனத்தில் பெருமை மிகு சேவை. பக்தர்கள் கண்கலங்க கைகூப்பி நின்று பாடுகின்றனர். சூரனுடன் கடுமையான போர்க்களம். மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரரும் வீரமிகு தோற்றத்தில் அசுரனை அழிக்கின்றனர். அம்மனின் அருள் பெற பக்தர்கள் மக்கள் அம்மன் காப்பாற்றுவாள் என முழக்கமிடுகின்றனர். வைகை ஆற்றில் கள்ளழகர் குதிரை, யானை, தேர் அணிவகுப்புடன் இறங்குகிறார். மக்கள் அழகர் வந்தாச்சு என்று ஆரவாரம் செய்கின்றனர். வைகை ஆற்றங்கரையில் பெண்களும் குழந்தைகளும் பூஜை செய்கின்றனர். அழகர் கரையை அடைந்த அருள் பார்வை கொடுக்கிறார். இறுதியாக பட்டாசு வெடித்துச் சுடர்கின்ற இரவு. பக்தர்கள் நம்பிக்கையுடன் கைகூப்பி நிற்கின்றனர். சித்திரை திருவிழா இன்பம் நிறைந்த சுபநிகழ்வாக நிறைவடைகிறது.